கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பார்வையற்ற நேரத்தில் தரிசனத்துக்குள் தரிசனம் அப்படிதான் சொல்ல தோணுது. ஆனா உங்கள் தரிசனத்தை ஆண்டவர் இயேசு நிறைவேற்ற வருகிறார். அவர் எல்லாரையும் அவருக்காக தெரிந்து கொள்கிறார். வாசிப்போம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம், அப்போஸ்தலருக்கு எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆவது வசனம். அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையும்படி தன் கைகளை வைக்கவும் தரிசனம் கண்டார். அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் சந்தித்த போது சொல்லப்பட்ட வார்த்தை நல்லா புரிஞ்சுடுங்க. எனக்கு இது நினைக்கும் போதெல்லாம் பார்வையற்றவனுக்கு ஒரு தரிசனம், அவனுக்கு கண் பார்வையற்றவன். நம்ம எல்லாம் தூங்கிட்டு இருந்துட்டோம். ஏன் தரிசனத்தை அவன் சொல்றான். அனனியான ஒரு மனுஷர் வருவார், அவர் என் கண்களை தொடுவார், நான் பார்வையடைவேன் அப்படின்னு அவன் தரிசனம் காண்கிறான். அதனால கண்ணு இருக்கோ இல்லையோ, நீங்க பார்த்ததோ இல்லையோ, உங்க உள்ளத்துக்குள்ள பல தரிசனங்கள் ஓடுகிறது. பல முறை ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லிட்டு இருக்கிறார். உங்க பிள்ளைகளை பற்றி, உங்களை பற்றி, உங்க புருஷனை பற்றி, உங்க சபையை பற்றி பல முறை அப்படி ஒரு காரியத்தை சொன்ன அந்த காரியம் நிச்சயமாய் வெகு சீக்கிரத்தில் நிறைவேற போகிறது. தாவீது ஒரு தரிசனம் கண்டான். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்துல அவனுக்குள்ள ஒரு தரிசனம். நான் எல்லாம் ராஜ கொட்டாரத்துல இருக்கிறேன், கர்த்தருடைய பெட்டி திரை மறைவில் இருக்கிறது. நான் சொல்றேன் பாருங்க, ஆண்டவரே நான் உங்களுக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன். யார்கிட்ட? நாத்தான் தீர்க்கதரிசிட்ட. ராஜா தீர்க்கதரிசியாகிய நாத்தானை பாரும், கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீட்டிலே நான் வாசமாய் இருக்கும் போது தேவனுடைய பெட்டி திரைகள் நடுவில் வாசமாய் இருக்கிறதே. அப்போ ஆண்டவர் என்ன கேட்கிறார்? நான் அவன்கிட்ட சொன்னேன், அவன் தரிசனம், அந்த தரிசனத்தை எப்படி நிறைவேற்ற முதல்ல கொண்டு நான் சொல்றேன், உங்க தரிசனம் நிச்சயம் நிறைவேறும், தாமதிக்காது. தாமதித்தாலும் காத்திருங்க. ஆபகூக்கு 3ல சொன்னது போல நிச்சயமாய், ஆபகூக் 2:3 சொன்னது போல தரிசனம் தாமதித்தால காத்திருங்கள். என் தேவனே தாமதியாமல் இதை செய்யும் அப்படி கேட்கறது போல தாவீதா தான் எனக்கு செய்யக்கூடிய தாமதியாமல் செய்யும், என் மேல் நினைவா இருக்கிறது நல்லது. ஆண்டவர் அப்படி உங்களுடைய காரியத்தை கையில் எடுத்திருக்கிறார். உங்க தரிசனம், உங்க விஷன், உங்களுடைய திட்டங்கள் செயல்படும். கர்த்தர் இன்னைக்கு வந்திருக்கிறார் உங்க தரிசனத்தை நிறைவேற்ற. யாரை கொண்டாவது பெரிய மனிதர்கள் உங்களை சந்திப்பாங்க. உங்க பிசினஸ்ல ஒரு அச்சீவ்மெண்ட் பார்ப்பீங்க. உங்க பிள்ளைகளுடைய படிப்புல உயர்வை பார்ப்பீங்க. உங்க பிள்ளைகளுடைய வேலையில ஒரு பெரிய ப்ரொமோஷனை பார்ப்பீங்க. உங்க தரிசனங்களின்படி கர்த்தர் அதை செய்து முடிப்பார். நல்ல தகப்பனே, தரிசனம் தாமதிக்காது, தாமதித்தாலும் காத்திரு, நிச்சயம் நிறைவேறும். பொய் சொல்லாது. கர்த்தர் அப்படி ஒரு தரிசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு உள்ள வச்சீங்க. அவன் பார்த்தான், பார்வையற்றவன் தரிசனம் காண்கிறான், பார்வை அடைகிறான். கர்த்தர் யாரை முன்குறித்து அநேக வைத்து செய்தீங்க, அவரை வைத்து ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறீங்க. ஆண்டவர் அடிக்கடி ஒரு உள்ளத்துக்குள்ள ஒரு காரியம் பேசினா தேவன் ஒரு திட்டத்தை வைத்துட்டார், செய்து முடிப்பீர். அப்படி ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.